வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள நம்ம தொடர்ந்து பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இதற்கான முழு விவரமும் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் எவ்வளோ சேலரி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 16,000லேருந்து 21,000 வரைக்கும் நமக்கான சிடிசியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதேமாரி இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் சென்னையில் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.